kamarajar ஐயா ஓய்வு நேரங்களில் ஏதாவது கிராமத்துக்கு விசிட் பண்ண போவார். அந்த கிராமங்களில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கான்னு தெரிஞ்சுக்க போவார். அந்த நேரங்களில் அந்த ஓரங்களில் ஏதாவது மரக்கன்றுகள் இருக்குதான்னு பார்ப்பார். அந்த மரங்களுக்கு அடியில் தான் நின்று மக்கள்கிட்ட பேசிகிட்டு இருப்பார். அப்போது ஒவ்வொரு முறையும் போகும்போது ஒன்று அல்லது ரெண்டு மரக்கன்றுகள் கொண்டு போவார். கொஞ்சம் தூரம் தள்ளி வச்சுட்டு யாராவது ஒருத்தரை கூப்பிடுவார். இந்த மரக்கன்றுக்கு அப்பப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்கண்ணே அப்படின்னு சொல்லுவார். அப்போ அங்கே உள்ள கிராம மக்கள், ஐயா நீங்கள் முதலமைச்சர், நீங்கள் போய் இந்த மரக்கன்றுகளை வைக்கிறீங்களே ஐயா அப்படின்னு கேட்டால், அட இது என்ன பேச்சுன்னே, நான் முதலமைச்சராக இருந்தாலும் நான் உங்களில் ஒருத்தன் தான்னே. மரக்கன்றுகள் வைக்கிறது இன்னைக்கு அவ்வளவு முக்கியம்னே. காற்று மாசு அடைகிறத நம்ம தடுக்க முடியும்னே. மரக்கன்றுகள் வைக்கிறதுனால நாம் மூச்சு காற்று விடுற ஒவ்வொரு காற்றும் மரம் நமக்கு தர காற்று தானே. வாழ்க்கையில் மரம் இருந்துச்சுன்னா மழை பெய்யும், மழை பெஞ்சா விவசாயம் செழிக்கும், விவசாயம் செழிச்சா நம்ம நாடு நல்லா இருக்கும், தமிழ்நாடு நல்லா இருக்கும், விவசாயிகள் நல்லா இருப்பாங்க, ஏழை எளிய மக்கள் முன்னுக்கு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும்னே அப்படின்னு kamarajar ஐயா சொல்லுவாங்க. எந்த இடங்களுக்கு போனாலும் சரி, ஒரு மர